வணக்கம். ponmudi விவகாரம் தீர்ப்பு வந்த மறுநொடியே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். நேராக ponmudi அவர்கள் வீட்டிற்கே சென்ற முக்கிய புள்ளி. நெகிழ்ந்து போன ponmudi அவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சொத்து குவிப்பு வழக்கில் ponmudiக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 50 லட்சம் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. அதே சமயம் இந்த தண்டனையை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அறிவித்தார். அதாவது மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றம் செல்வதற்கு அவகாசம் கொடுக்கும் வகையில் தண்டனையை 30 நாள் நிறுத்தி வைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரும் சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு பின்புறம் உள்ள தங்கள் வீட்டிற்கு சென்றனர். கோர்ட்டிலிருந்து வழக்கறிஞர்கள் சூழ வந்த ponmudi அவர்கள் மிகவும் இறுகிய முகத்துடன் காணப்பட்டார். அங்கிருந்து காரில் கிளம்பி தனது வீட்டிற்கு சென்றார். மேலும் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ponmudi அவர்கள் இல்லத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் குவிந்தனர். அத்துடன் ponmudiயின் சொந்த மாவட்டமான விழுப்புரத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான நிர்வாகிகளும் அங்கு திரண்டனர். இதனால் அப்பகுதியில் உச்சக்கட்ட பரபரப்பு நிலவியது. இதற்கிடையே இன்று காலை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட Thoothukudi மாவட்டம் புறப்பட்டுச் சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் வழியிலேயே ponmudi அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் குறித்து அறிந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து உடனடியாக amaichar ponmudi அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது ponmudi அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது குறித்து ponmudi அவர்களிடம் ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக சட்ட ரீதியாக என்ன செய்யலாம் என்பது குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ponmudi அவர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் ponmudi அவர்களது மனைவி விசாலாட்சி அவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசி ஆறுதல் கூறியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது உடனடியாக தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களையும் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக ponmudi அவர்கள் வீட்டிற்கு சென்று சட்ட ரீதியாக அடுத்து என்ன செய்யலாம் என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ponmudi அவர்கள் இல்லத்திற்கு தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சென்றிருக்கிறார். அப்போது ponmudi அவர்களோடு மேல்முறையீடு செய்வதற்கான சட்ட ஆலோசனை குறித்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசியதாக கூறப்படுகிறது. முன்னதாக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மழைவெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக இன்று காலை Thoothukudi சென்ற நிலையில் அதற்கு முன்னதாகவே அமைச்சரவை இலாக்கா மாற்றம் தொடர்பாக ஆளுநருக்கு பரிந்துரை கடிதம் தயார் செய்து கையெழுத்திட்டு சென்றதாகவும் தண்டனை அறிவிக்கப்பட்டதுமே அந்த கடிதம் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டதாகவும் தெரிகிறது. இதன் பின்னர் தான் ponmudi அவர்களது தண்டனை விவரம் வந்த பிறகு அது பற்றி அமைச்சர் ரகுபதியிடம் போனில் பேசிய stalin அவர்கள் ponmudiயை சந்தித்து பேச அறிவுறுத்தியதாக திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.